ஒரு கோவிலை கட்டி சிலையை வச்சா 21 பேர் செத்து போன.
புண்ணியம் கிடைக்கணும்
உன் முருகன் கோயிலை கட்டி 21 பேர் செத்தே போன
கோயிலுக்காக.
கோயிலுக்காக. ஒரு கோயிலை உன்னுடைய குலக்கடவுள் முருகனுக்கு கோவிலை கட்டுவதற்காக 21 பேர் பலியாகிவிட்டான். நீ தான் சொல்ற கோபுர தரிசனம் பாவ விமோசனம், கோடி கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். கோவிலை கட்டுனா எங்க புண்ணியம் வந்துச்சு? உன் குலக்கடவுளே இந்த நிலையில இருக்க, அப்புறம் நீ என்ன நிலையில இருப்ப? கோவில் கட்டுனா புண்ணியம் சொன்ன இந்த வாயி 21 பேர் செத்தே போன. எந்த ஊரு, என்ன கோவில் சொல்லு?
இன்றைக்கு இருக்கக்கூடிய திருச்செந்தூர் என்று சொல்லக்கூடிய திருச்சீரளவாய்.
ஏன் ஏன் இந்த நிகழ்வு நடந்தது?
வாய மூடி தொலைங்க.
ஏன் நீ வாய திற?
பேசி சொல்லிக்கிட்டு இருக்கே, அப்புறம் அதுக்குள்ள என்ன ஊடல்
ஏன்னு கூட நான் குறுக்கு விசாரணை பண்ணணும், இல்லைன்னா நீ மொட்டையா சொல்லிட்டு போயிருவ.
குறுக்கு விசாரணை.
சொல்லு சொல்லு, காத்திருப்பேன்.
வழக்குரைஞர், அதனால குறுக்கு விசாரணை பண்றாரு.
காம் ஆமா
நாங்க என்ன சாட்சியா உங்களுக்கு? நீங்க வழக்கறிஞர், நானும் வழக்கறிஞர் தானே பேசுனீங்க.
பேசு.
ஏன்னா இப்ப திருச்செந்தூர் என்று சொல்லக்கூடிய அந்த திருச்சீரளவாயிலே இன்றைக்கு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா முருகனுடைய மிக உயர்வான ஒரு ஆலயம்.
எங்க?
அந்த ஆலயத்துல நேரடியாக கண்கூடாக அங்க போய் என்ன வேண்டிட்டு வந்தாலும் அது அப்படியே நடக்கும். எனக்கு நிறைய அது மாதிரி நடந்திருக்கு. நிறைய விஷயங்கள் நான் போய் முதல்ல வேண்டிட்டு வருவேன். ஒரு 3 மாசம் 5 மாசத்துக்குள்ள அந்த விஷயம் நமக்கு நிச்சயமா நடக்கும், கிடைக்கும். அது செல்வமாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு நல்ல விஷயம் நினைச்சாலும் முருகனுடைய அருளால கிடைக்கும். அவ்வளவு ஒரு சக்தி வாய்ந்தவர் அந்த முருகப்பெருமான். அப்படிப்பட்ட அந்த முருகப்பெருமான் அந்த ஆலயத்திலே ஒரு நேரத்துல கொடிமரம் வைக்கணும். இன்னைக்கு திருச்செந்தூர்ல இருக்கக்கூடிய இந்த கொடிமரத்தை வந்து எப்படியாவது எங்க இருந்து எடுத்துட்டு வரலாம். ஏன்னா கொடிமரம் இல்லாம கோவிலுடைய மகிமை வந்து எடுத்து காட்ட முடியல. கோவிலுக்கு திருவிழா எடுத்தா தடைபடுது. அதனால கொடிமரம் வேணும் அப்படின்னு சொல்லி ஆறுமுகம் ஆசாரி அப்படின்னு சொல்லி ஒருத்தர், இந்த ஆறுமுக ஆசாரியினுடைய தலைமையில 20 பேர் கொண்ட குழு திருச்செந்தூர்ல இருந்து மேற்கு மலை தொடர்ச்சி பக்கம் கிளம்புறாங்க. நல்ல தரமான ஒரு அதாவது கொடிமரத்தை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி. அப்ப கொடிமரம் கொண்டுட்டு வரணும், 20 பேர் போனா தானே கொண்டுட்டு வர முடியும். இவரோட சேர்த்து மொத்தம் 21 மாட்டு வண்டி போகுது. அப்ப 21 மாட்டு வண்டி எடுத்துக்கிட்டு போகும்போது திருச்செந்தூர்ல ஒரு முத்தாரம்மனுடைய கோவில்ல போய் சாமி கும்பிடுறாரு. யாரு? ஆறுமுக ஆசாரி உள்ள போய் கும்பிடுறாரு. கும்பிடும் போது அந்த அம்மனுடைய கண்களிலிருந்து கண்ணீர் வழிகிறது. அப்ப அவர் கேட்கிறார், என்ன முருகன் விஷயமா கொடிமரம் எடுக்கிறதுக்காக மேற்கு தொடர்ச்சி மலை பக்கம் போறோம், மொத்தம் 21 பேர் போறான். இந்த 21 பேர் போகல இந்த அம்பாளை வணங்கி போலாம்னா ஏன் இந்த அம்பாளுடைய கண்களிலே நீர் வழிகிறது அப்படின்னு பாக்குறாரு. அப்ப உற்று நோக்கும் போது அங்கே குரல் கேட்கிறது. என்ன கேட்கிறது? போகக்கூடியவங்க நீங்க 21 பேர் போறீங்கப்பா, ஆனா அங்க 20க்கும் மேற்பட்ட உயிர் பலியாக போகிறது செல்லக்கூடிய இடத்துல அப்படின்னு கேட்டுருச்சு. இதை யார்ட்டையும் வெளியில